அது யார் தெரியுமா? ஊர்மிளை. ஊர்மிளை வாழவே இல்லைங்க அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு உள்ள சில பெண்கள் அப்படிதான், வாழவே இல்லைங்க. கணவன் பார்த்தா ஸ்ரீராமர் பின்னாடியே போயிடுறான். ஏன்பா ராமர் மட்டும் சீத்தை கூடயே அங்கே காட்டுக்குள்ளே உல்லாசமாக இருக்காரு, ஊர்மிளையை கூட்டிகிட்டு போயிருக்க வேண்டியது தானே அப்படின்னு கேள்வி கேட்குறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் யோசித்து பாருங்க, அங்கே ஊர்மிளை கூட போயிருந்தாங்கன்னா லக்ஷ்மணன் கைங்கரியம் பண்ணியிருக்க முடியாது. ஏன்னா அவ தன்னோட கணவனுக்கு கைங்கரியம் பண்ணவ, இருந்த இடத்திலேயே தன்னோட கணவனுக்கு கைங்கரியம் பண்ணவ. சில பெண்கள் பார்த்தீங்கன்னா கணவனுக்கு எப்படி சேவை செய்யணும் அப்படிங்கிறத ஊர்மிளை கிட்டேருந்து தான் கற்றுக்கணும். ஏன்னா ஊர்மிளை வந்து இப்போது கணவன் வந்து அங்கே யுத்தத்தில் யுத்தத்துக்கு முன்னாடியே ராமர் வனவாசத்தில் இருக்கும்போது தூங்கவே மாட்டானாம். அப்போது நித்ரா தேவி வந்து இவ இவன் இப்படி தூங்காமல் நீ முழிச்சிட்டு இருந்தேன்னா உன்னோட மொத்த தூக்கத்துக்கு உண்டானதெல்லாம் சேர்த்து வச்சு ஒரு நாள் தூங்க வேண்டியிருக்கும், அதுக்கு பேர் மரணமாக மாறிடும். நீ தூங்கலைன்னா மரணத்தின் பிடியில் நீ போயிடுவ அப்படிங்கும்போது அப்போது அங்கே வந்து ஊர்மிளை வந்து அந்த தூக்கத்தை ஏற்றுக்கிறாங்க. பதினான்கு ஆண்டு காலமும் தூங்கிட்டே இருப்பாங்களாம். என்ன சாப்பிடுவாங்களாம், தூங்குவாங்களாம், சாப்பிடுவாங்களாம், தூங்குவாங்களாம். அதுக்காக எந்நேரமும் தூங்கிட்டு இருக்க பெண்கள் இந்த கருத்தை எடுத்துக்கணும்னு அவசியம் இல்லை. ஏன் அப்படின்னா நீங்கள் உங்கள் கணவருக்கு கால் வலிக்குது அப்படின்னா அமுக்கி விடுங்க, உங்கள் கால் வலி போகும். இந்த ட்ரிக்கு ஊர்மிளை கிட்ட இருந்து வந்தது தான். உங்கள் கணவருக்கு கால் வலிக்குது, உடம்பு வலிக்குது, தலை வலிக்குது அப்படின்னா அதுக்கு நீங்கள் வைத்தியம் பண்ணி நல்லா சேவகம் பண்ணி பாருங்களேன், உங்களுக்கு இருக்கிற கால் வலி போகும். உங்கள் எனக்கே கால் வலிக்குது, எனக்கே வந்து அவன் பிடிச்சி விட மாட்டானான் இருக்கேன். இவங்க வந்து புருஷனுக்கு போய் ஆம்பளை காலை தொடுறதா? அந்தரங்கத்தில் எல்லாத்தையும் தொடுற நீங்கள் அவர் உழைச்சி வரும்போது கை காலை அமுக்கி விடுறதுக்கு உங்களுக்கு என்னங்க கஷ்டமாக இருக்குது? ஊர்மிளை மாதிரி கணவருக்கு கணவரோட வலிகளை உணர்ந்து.